இலங்கை மக்களோட நிலைமை நாளுக்கு நாள் ரொம்ப மோசமா போய்கிட்டு இருக்குங்க. டிட்வா புயல்னால இலங்கை ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கு. இப்ப இதனால இலங்கையில முன்னூத்தி முப்பத்தி நாலு பேர் வரைக்கும் உயிரிழந்திருக்காங்க. முந்நூறு பேருக்கு மேல வந்து காணாம போயிருக்காங்க. இந்த ஒரு செய்தியை கேட்கும் போதுதான் நம்ம எல்லாத்துக்குமே பயங்கர அதிர்ச்சியா வந்திருக்கு. ஏன்னா இலங்கையில நாளுக்கு நாள் அந்த அளவுக்கு நிலைமை ரொம்ப மோசமா வந்து போய்கிட்டு இருக்கு. இப்ப இலங்கை வந்து இந்த மோசமான நிலைமையில இருந்து மீண்டு வரணும் அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் டைம் ஆகுங்க. ஏன்னா இப்ப இலங்கையில ஏற்பட்ட இந்த புயல்னால இலங்கையே அப்படியே தலைகீழா மாறிடுச்சு. அவங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தரமட்டம் ஆயிடுச்சு. அதனால வந்து இலங்கை இந்த நிலைமையில இருந்து மாறணும் அப்படின்னா ரொம்ப நாள் வந்து டைம் எடுக்குங்க. இலங்கை எப்படியாவது இந்த ஒரு சூழ்நிலையில இருந்து மாறணும் அப்படின்றதுதான் நம்மளோட ஆசையா வந்திருக்கு. ஆனா உண்மையிலே நம்மளோட அண்டை நாடான இலங்கையை நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா வந்திருக்குங்க. ஏன்னா இலங்கைக்கு இதுக்கு முன்னாடி எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வந்து வந்துச்சு. அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணி நீந்தி தான் இப்ப இவ்வளோ பெரிய நாடா வந்து வந்தாங்க. இப்ப திரும்பவும் இலங்கைக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து வருதுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இலங்கையில பயங்கரமான ஒரு பொருளாதார நெருக்கடி வந்து இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே சமாளிச்சு இப்பதான் இலங்கை வந்து கொஞ்சம் ஸ்டேபிளா முன்னேறி வந்தாங்க. ஆனா இப்படி இருக்கும்போது இலங்கைக்கு இன்னும் ஒரு பெரிய நெருக்கடியை கொடுக்கும் விதமா இப்ப டிட்வா புயல்னால இவ்வளோ பெரிய பாதிப்பு இலங்கையில வந்து ஏற்பட்டிருக்கு. எப்படி பல பிரச்சனைகளை தாண்டி இலங்கை வந்து நீந்தி மேல வந்தாங்களோ அதே மாதிரி இந்த புயல்ல இருந்தும் எப்படியாவது இலங்கை மக்கள் மீண்டு வரணும் அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா இருக்கு. இப்ப இவ்வளோ கஷ்டமான சுச்சுவேஷன்ல இருக்கிற இலங்கை மக்களுக்கு நம்ம இந்தியாவும் எவ்வளவோ தூரம் உறுதுணையா இருக்கணும்னு பல உதவிகளை நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. ஆல்ரெடி இன்டர்நேஷனல் ஃபிளீட்டுக்காண்டி நம்ம இந்தியாவோட ஐஎன்எஸ் விக்ராந்தும் ஐஎன்எஸ் உதயகிரியும் இலங்கைக்கு வந்து போயிருச்சு. இந்த ரெண்டு போர்க்கப்பல்களுமே அங்க வந்து மீட்பு பணிகள்ல ஈடுபட்டு இருக்கு. இப்படி இருக்கிற சமயத்துல நம்ம ஐஎன்எஸ் சுகன்யாவையும் இலங்கைக்கு அனுப்பி வச்சு அங்க வந்து மீட்பு பணிகள்ல ஈடுபட வச்சுட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாம ஆபரேஷன் சாகர் பந்து அப்படின்ற ஆபரேஷன் கண்டர்ல நம்ம இலங்கைக்கு எந்த அளவுக்கு உதவிகளை வந்து பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் நம்மளும் உதவிகளை பண்ணிட்டு தாங்க வந்திருக்கோம். நம்ம இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்ல இருக்கிற டிரான்ஸ்போர்ட் விமானங்கள்ல வந்து நம்ம இருபத்தோரு டன் பொருட்களை வந்து நம்ம இலங்கைக்கு வந்து அனுப்பி வச்சிருக்கோம். இலங்கைக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் எல்லாத்தையுமே நம்ம இந்தியால இருந்து இலங்கைக்கு வந்து அனுப்பி வச்சிருக்கோம். இலங்கை மக்களுக்கு என்னென்ன உதவி தேவைப்படுதோ அது எல்லாத்தையுமே நம்ம இந்தியா வந்து இலங்கைக்கு பண்ணி நம்ம இந்தியா வந்து இலங்கைக்கு ஒரு பெரிய உறுதுணையா இருக்கணும் அப்படின்றதான் நம்மளோட கருத்தா இருக்குங்க.